ஜார்ஜு, ஸ்கூலுக்கு போகணும்ல, எந்திரி நேரமாக. வேன் போகாங்குள்ள சீக்கிரமாக கிளம்பு. புக்ஸெல்லாம் எடுத்து வை, கரெக்டாக யூனிஃபார்ம்லாம் எடுத்து போடு, டைம் ஆகிடும், எந்திரிப்பா.
அம்மா, நான் இன்னும் கொஞ்ச நேரம் தூங்குறேம்மா. அம்மா, நான் இன்னும் கொஞ்ச நேரம் தூங்குறேம்மா.
ஜார்ஜு, எந்திரிப்பா, எந்திரிச்சியா? நான் சமைச்சு முடிச்சிட்டேன், சீக்கிரமாக எந்திரி, ஸ்கூலுக்கு கிளம்பணும். டைம் 8 மணி ஆயிடுச்சு, சீக்கிரமாக கிளம்புப்பா, எந்திரிப்பா. தம்பி எந்திரி, 8 மணி ஆயிடுச்சு, சீக்கிரம் ப்ரஷ் பண்ணிவிட்டு யூனிஃபார்ம்லாம் எடுத்து போடு, வேன் வந்துடும், சீக்கிரம் சாப்பிடக்கூட டைம் இல்லை, எந்திரி எந்திரி வேகமாக. ஜார்ஜு, இன்றைக்கும் ஸ்கூல் போக முடியாதா? வேன் போயிடுச்சு. அப்பா சாயங்காலம் வந்து உன்னையும் என்னையும் திட்ட போகிறாரு. ஏன் தம்பி இப்படி பண்ணுற? நாளைக்காவது நேரமாக எந்திரி.